வணக்கம் நண்பர்களே, உங்கள் வெற்றியை நோக்கியே எங்கள் பயணம். நாம் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிற நூற்றி இருபத்தி ரெண்டு லெசனில் இன்றைக்கி பார்க்க போகிறது பதினாறாவது லெசன். பதினாறாவது லெசனாக என்ன பார்க்க போகிறோன்னா, நைன்த்து பாலிட்டியில் உள்ள அரசாங்க அமைப்புகள் மற்றும் மக்களாட்சி, அதிலிருந்து ஒரு முப்பது கேள்விகளை நம்ம பார்க்க போகிறோம். டைமை வேஸ்ட் பண்ணாமல் தொடர்ந்து படித்து தொடர்ந்து தேர்வு எழுதிட்டு வாங்க. அப்போ தான் நம்ம எக்ஸாம்குள்ளே எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ண முடியும். நாளை மாலை ஆறு மணிக்கு தமிழ் மற்றும் கணிதத்திற்கான தேர்வு இருக்கும். தவறாமல் எல்லோரும் அட்டன் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே டெலிகிராம் லிங்க் இருக்கும், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். எந்த முறை ஆட்சியில் அதிகாரம் சிறு சிறப்புரிமைகள் பெற்ற ஆளும் வர்க்கத்தினரிடம் காணப்படும் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. எந்த முறை ஆட்சியிலனா ஆப்ஷன் சி உயர்குடி ஆட்சியில் தான். அடுத்து ரெண்டாவது கொஸ்டின் பாருங்கள். ஒரு நாட்டின் தகுதி உள்ள குடிமக்களால் வாக்களிக்கப்பட்ட தனிநபரோ அல்லது குழுவாகவோ தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளின் மூலம் அமைக்கப்படும் அரசாங்கம் எது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. குடிமக்களால் வாக்களிக்கப்பட்டு பிரதிநிதிகள் மூலம் அமைக்கப்படும் அரசாங்கம் எதுனா ஆப்ஷன் சி மக்களாட்சி தான். அடுத்து மூணாவது கொஸ்டின் பாருங்கள். மக்களிடமோ அல்லது அவர்களால் தேர்ந்தெடுக்கப்படும் பிரதிநிதிகளிடமோ உயரிய அதிகாரம் இருக்கின்ற அரசாங்க முறை எது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. எதுனா ஆப்ஷன் டி குடியரசு. அடுத்து பாருங்க, கீழ்காணும் கூற்றுகளில் சரியான கூற்றை தேர்ந்தெடு. பொது ஆண்டுக்கு முன்பு ஐநூறாம் ஆண்டு பிரான்ஸ் நாட்டின் முதன் முதலில் குடியரசு எனும் சொல் வடிவமைக்கப்பட்டது. இச்சொல் ரெஸ்பப்ளிகா எனும் கிரேக்க மொழி சொல்லிலிருந்து பெறப்பட்டது. அடுத்து பாருங்க, இதன் பொருள் பொது பிரச்சாரம் என்பதாகும். நமக்கு என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க? சரியான கூற்றை தேர்ந்தெடு அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. நமக்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் டி சரியான கூற்று எதுவும் இல்லை. மூணு கூற்றுமே நமக்கு தவறு. ஒன்று ஏன் தவறுனா, ஐநூறாம் ஆண்டு பிரான்ஸ் நாட்டில் முதன் முதலில் குடியரசு எனும் சொல் வடிவமைக்கப்பட்டது அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. பிரான்ஸ் நாட்டில் கிடையாது, ரோம் நாட்டில். அடுத்து ரெண்டில் என்ன தவறுனா, ரெஸ்பப்ளிகா எனும் சொல் லத்தீன் மொழியிலிருந்து பெறப்பட்டது, கிரேக்க மொழின்னு கொடுத்துருக்குறாங்க. அடுத்து மூணு பாருங்க, இதன் பொருள் பொது பிரச்சாரம்னு கொடுத்துருக்குறாங்க. இதன் பொருள் பொது விவகாரம். ரெஸ்பப்ளிகா அப்படின்னா பொது விவகாரம். அடுத்து ஐந்தாவது கொஸ்டின் பாருங்க. இந்திய அரசியலமைப்பு எப்போது ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. எப்போ ஏற்றுக்கொள்ளப்பட்டதுன்னா ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில். எந்த டேட்லனா நவம்பர் இருபத்தி ஆறு.
ஆப்ஷன் ஏ பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. இந்த டேட்டில் தான் அரசியல் நிர்ணய சபையின் முதல் கூட்டம் நடந்திருக்கும். அடுத்து பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதில் அரசியலமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்டு எப்போ நடைமுறைக்கு வந்திருக்குன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறில் வந்திருக்கும். இந்த நடைமுறைக்கு வந்த நாளை தான் நம்ம குடியரசு தினமாக கொண்டாடுறோம். இந்த கொஷினுக்கு நமக்கான ஆன்சர் என்னென்னா ஆப்ஷன் பி. அடுத்து ஆறாவது கொஷின் பாருங்கள். மக்களால் மக்களுக்காக மக்களே நடத்தும் ஆட்சி மக்களாட்சி என்று கூறிய அமெரிக்க நாட்டின் முன்னாள் குடியரசுத் தலைவர் யார் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. மக்களால் மக்களுக்காக மக்களே நடத்தும் ஆட்சி மக்களாட்சி அப்படின்னு சொன்னவர் யாருன்னா ஆப்ஷன் சி ஆபிரகாம் லிங்கன், அமெரிக்க நாட்டின் முன்னாள் குடியரசுத் தலைவர். அடுத்து ஏழாவது கொஸ்டின் பாருங்கள். மக்களாட்சி பற்றிய கூற்றுகளில் தவறானதை தேர்ந்தெடு அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. இதற்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் ஏ, தவறான கூற்று எதுவும் இல்லை. ஒன்று பாருங்க, மக்களாட்சி என்பது மக்கள் தங்கள் ஆட்சியாளர்களை தாங்களே தேர்ந்தெடுத்து கொள்ள அனுமதிக்கும் ஆட்சி முறை. அடுத்து ரெண்டு பாருங்க, இம்முறையில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர்கள் மட்டுமே ஆட்சி செய்ய முடியும். ஆமாம், அவங்க எல்லாருமே மக்கள் பிரதிநிதி. அடுத்து பாருங்க, மக்கள் சுதந்திரமாக தங்கள் விரும்பிய கருத்துக்களை தெரிவிக்கவும் ஒரு அமைப்பை ஏற்படுத்தவும் போராட்டங்களை நடத்தவும் உரிமை பெற்றவர்கள் ஆவர். நமக்கு மூணாவது கூற்றும் சரிதான். அடுத்து எட்டாவது கொஸ்டின் பாருங்க. மக்களின் சிறிய குழு ஒன்று ஒரு நாட்டையோ அல்லது அமைப்பையோ கட்டுப்படுத்துவதே டேஷ் ஆகும் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. மக்களின் சிறிய குழு ஒன்று ஒரு நாட்டையோ அல்லது ஒரு அமைப்பையோ கட்டுப்படுத்துவது ஆப்ஷன் பி சிறுகுழு ஆட்சி. அடுத்து ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்க. சரியான கூற்றை தேர்ந்தெடு. ஒன்று பாருங்க, மக்களாட்சி எனும் சொல் டெமோஸ் மற்றும் கிரேசியா எனும் கிரேக்க சொற்களில் இருந்து பெறப்பட்டதாகும். அடுத்து டெமோஸ் என்றால் மக்கள் என்றும் கிரேசி என்றால் அதிகாரம் என்றும் பொருள்படும். இதற்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் சி, இரண்டு கூற்றுமே நமக்கு சரிதான். டெமோஸ் மற்றும் கிரேஷியா கிரேக்க சொல்லிருந்து தான் பெறப்பட்டிருக்கும். அதே மாதிரி டெமோஸ் என்றால் மக்கள் என்றும் கிரேசி என்றால் அதிகாரம் என்றும் பொருள்படும். அடுத்து பத்தாவது கொஸ்டின் பாருங்க.
ஒரு உண்மையான மக்களாட்சியை இருபது பேர் குழுவாக அமர்ந்து கொண்டு செயல்படுத்த முடியாது. இது கீழ்நிலையில் உள்ள ஒவ்வொரு கிராம மக்களாலும் செயல்படுத்துவதாகும் என கூறியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. யார்னா ஆப்ஷன் டி மகாத்மா காந்தி. அடுத்து பதினோராவது கொஸ்டின் பாருங்க. மக்களாட்சியின் சிறப்பு கூறுகளில் சரியானதை தேர்ந்தெடு அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. ஒன்று பாருங்க, மக்களால் தேர்ந்தெடுக்கப்படும் பிரதிநிதிகள் இறுதி முடிவை மேற்கொள்ளும் அதிகாரத்தை பெற்றிருக்கிறார்கள். கரெக்ட் தான், ஒன்று நமக்கு சரி. அடுத்து பாருங்க, சுதந்திரமான மற்றும் நேர்மையான தேர்தல், இதுவும் ஒரு மக்களாட்சியோட சிறப்பு தான். அடுத்து மூணு பாருங்க, பதினெட்டு வயது நிறைவு பெற்ற அனைவருக்கும் சம மதிப்புடைய வாக்குரிமை, இதுவும் உண்மை சரி. அடுத்து பாருங்க, அடிப்படை கடமைகள் மற்றும் குழுக்களின் சுதந்திரத்தை பாதுகாத்தல், இதுதான் நமக்கு தவறு. ஏன் தவறுனா அடிப்படை கடமைகள் கிடையாது, அடிப்படை உரிமைகள். அதே மாதிரி அடிப்படை உரிமைகள் மற்றும் குழுக்களின் சுதந்திரத்தை பாதுகாத்தல் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. குழுக்கள் கிடையாது, தனிநபரின். நம்ம ஒரு கேள்விக்கான பதிலை படிக்கிறோம்னா அதனுடைய முழு அர்த்தத்தை தெரிஞ்சு தான் படிக்கணும். அப்போதான் அதில் சின்ன ஒரு வார்த்தை மாறி இருந்தாலும் நம்ம கண்டுபிடிக்க முடியும். பாருங்கள், இதுக்கான ஆன்சர் என்னென்னா ஆப்ஷன் சி ஒன்று ரெண்டு மூணு சரி, நாலு தவறு. அடுத்து பன்னெண்டாவது கொஸ்டின் பாருங்கள், மக்களாட்சி எத்தனை வகைப்படும் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. மக்களாட்சி ஆப்ஷன் ஏ ரெண்டு வகைப்படும். நேரடி மக்களாட்சி, மறைமுக மக்களாட்சி. இந்த மறைமுக மக்களாட்சியை பிரதிநிதித்துவ மக்களாட்சின்னு சொல்லுவாங்க. அடுத்து பதிமூணு பாருங்க, எத்தனை ஆண்டுகளுக்கு முன்பே ஏதென்ஸ் உட்பட பண்டைய கிரேக்க நாட்டின் ஒரு சில நகர அரசுகளில் மக்களாட்சி முறை தோன்றியது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. எத்தனை ஆண்டுகளுக்கு முன்னாடியே தோன்றியிருக்குன்னா ஆப்ஷன் பி ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பே. அடுத்து பதினாலு பாருங்க, பண்டைய காலத்தில் உள்ளாட்சி அமைப்பின் அடிப்படை அலகாக சுயாட்சி பெற்ற டேஷ் இருந்தது. என்ன இருந்ததுன்னா கிராம குழுக்கள், ஆப்ஷன் பி. அடுத்து பதினைந்தாவது கொஸ்டின் பாருங்க. அர்த்த சாஸ்திரம் என்ற நூலை எழுதியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அர்த்த சாஸ்திரம் என்ற நூலை எழுதியவர் யார்னா ஆப்ஷன் சி சாணக்கியர். இந்த சாணக்கியர் எழுதிய அர்த்த சாஸ்திரம் அப்படிங்கிற நூலில் தான் பண்டைய காலத்தில் உள்ளாட்சி அமைப்பின் அடிப்படை அலகாக சுயாட்சி பெற்ற கிராம குழுக்கள் இருந்தது அப்படின்னு சொல்லியிருப்பார். அடுத்து பாருங்க பதினாறாவது கொஸ்டின். யாருடைய காலத்தில் குடவோலை முறை பயன்படுத்தப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. யாருடைய காலத்துலனா ஆப்ஷன் பி சோழர்கள் காலத்தில் தான். அடுத்து பதினேழு பாருங்க. பொது விவகாரங்களில் மக்களை நேரடியாக முடிவெடுக்கக்கூடிய அரசு முறையை டேஷ் என்கிறோம். பொது விவகாரங்களில் மக்களை நேரடியாக முடிவெடுக்கக்கூடிய அரசு முறையை நேரடி மக்களாட்சி என்கிறோம். நேரடி மக்களாட்சிக்கான எடுத்துக்காட்டு நாடுகள் எதுனா பண்டைய கிரேக்க அரசுகள் மற்றும் சுவிட்சர்லாந்து. இந்த இரண்டு நாடுகளும் நேரடி மக்களாட்சியை கொண்ட நாடுகள். அடுத்தது பாருங்க பதினெட்டு. பொது விவகாரங்களில் மக்கள் தங்களது விருப்பத்தை தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளின் மூலம் வெளிப்படுத்தும் அரசாங்கத்தின் முறை எவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. மக்கள் தங்களோட விருப்பத்தை தங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் மூலம் வெளிப்படுத்தும் அரசாங்க முறை எதுனா ஆப்ஷன் பி மறைமுக மக்களாட்சி. மறைமுக மக்களாட்சி கொண்ட நாடுகள் எதுனா, அதற்கு எடுத்துக்காட்டான நாடுகள் எதுனா இந்தியா, அமெரிக்கா, இங்கிலாந்து. இந்த மூன்று நாடுகளும் மறைமுக மக்களாட்சி கொண்ட நாடுகள். அடுத்து பத்தொன்பது பாருங்க. தவறான கூற்றை தேர்ந்தெடு. இந்தியா நாடாளுமன்ற மக்களாட்சி முறையை கொண்டுள்ள நாடாகும். ஆமாம், இது நமக்கே தெரியும், இது சரிதான். அடுத்து பாருங்க, இந்தியாவின் நாடாளுமன்றம் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகளை உள்ளடக்கியது. இதுவும் சரி. இது நாட்டிற்கு தேவையான சட்டங்களை உருவாக்குகிறது. நமக்கு மூணாவது கூற்றும் சரிதான். அடுத்து பாருங்க, கொள்கை முடிவெடுப்பதில் மக்கள் பங்கு பெறுவதும் ஒப்புதல் அளிப்பதும் இந்தியாவில் உள்ள நாடாளுமன்ற மக்களாட்சி அரசாங்கத்தின் இரு முக்கிய கூறுகளாக விளங்குகிறது. ஆமாம், மக்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு தானே நாடாளுமன்றத்துக்கு போயிட்டு நாடாளுமன்றத்தில் மக்கள் பிரதிநிதியாக அவங்க அதில் கலந்து கொண்டு அவங்க முடிவெடுக்கிறாங்க, அதை தான் சொல்லியிருக்காங்க. அப்போது நமக்கு நாலாவது கூற்றும் சரிதான். அப்போது நமக்கான ஆன்சர் எதுனா தவறான கூற்று எதுவும் இல்லை, ஆப்ஷன் பி.
அடுத்து இருபது பாருங்க, உலகிலேயே மிகப்பெரிய ஜனநாயக நாடு எது? உலகிலேயே மிகப்பெரிய ஜனநாயக நாடு எதுனா ஆப்ஷன் டி இந்தியா. அடுத்து பாருங்க இருபத்தி ஒன்று, எட்வின் லூட்டியன்ஸ் மற்றும் ஹெர்பர்ட் பேக்கர் எனும் இரு பிரிட்டிஷ் கட்டிடக் கலைஞர்கள் இந்தியாவின் நாடாளுமன்ற கட்டிடத்தை வடிவமைத்த ஆண்டு எது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. நாடாளுமன்ற கட்டிடத்தை வடிவமைத்த ஆண்டு எதுனா ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று டு பன்னெண்டு. இந்த நாடாளுமன்ற கட்டிடத்தை எப்போ கட்ட தொடங்கியிருப்பாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தொடங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் முடிச்சிருப்பாங்க. நம்ம இந்தியாவோட நாடாளுமன்ற கட்டிடம் எங்கே இருக்குன்னா டெல்லியில் இருக்குது. அடுத்து இருபத்தி ரெண்டாவது கொஸ்டின் பாருங்கள். இம்பீரியல் கவுன்சில் எனும் மத்திய சட்டசபைக்கும் மாகாண சட்டசபைக்கும் தேவையான உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்க நடைபெற்ற பிரிட்டிஷ் இந்தியாவின் முதல் பொது தேர்தல் எப்போது நடந்தது? அதாவது சுதந்திரம் பெறாததுக்கு முன்னாடி எப்போ முதல் பொது தேர்தல் நடந்திருக்குன்னா ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில். அடுத்து பாருங்கள் இருபத்தி மூணாவது கொஸ்டின், எந்த ஆண்டு நடைபெற்ற சென்னை மாகாண பொது தேர்தலில் பெண்களுக்கு வாக்குரிமை வழங்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. எந்த ஆண்டுனா ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று. பெண்களுக்கு வாக்குரிமை வழங்கப்பட்ட தேர்தல் எது அப்படின்னு கேட்டாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நடந்த சென்னை மாகாண பொது தேர்தல் தான். அடுத்து பாருங்கள், மக்களாட்சியின் இறுதி அதிகாரம் பெற்றவர்கள் யார் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. மக்களாட்சி கொண்ட நாட்டில் இறுதி அதிகாரம் பெற்றவர்கள் யார்னா ஆப்ஷன் பி மக்கள். அடுத்து இருபத்தி ஐந்து பாருங்கள், பொறுத்துக. இதற்கான ஆன்சர் என்னென்னா ஆப்ஷன் ஏ எல்லாமே நேராக தான் கொடுத்துருக்குறேன். ஒன்று பாருங்கள், உயர்குடி ஆட்சி. உயர்குடி ஆட்சி கொண்ட நாடுகள் எதுனா இங்கிலாந்து, ஸ்பெயின். அடுத்து பாருங்கள், முடியாட்சி கொண்ட நாடுகள் எதுனா பூடான், ஓமன், கத்தார். அடுத்து தனிநபர் ஆட்சி கொண்ட நாடுகள் எதுனா வடகொரியா, சவுதி அரேபியா. அடுத்து நாலு பாருங்கள், சிறுகுழு ஆட்சி கொண்ட நாடுகள் எதுனா ரஷ்யா, சீனா, வடகொரியா. அடுத்து மதகுருமார்களின் ஆட்சி கொண்ட நாடு எதுனா வாட்டிகன். நமக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ. அடுத்து இருபத்தி ஆறு பாருங்க, மக்களாட்சியை கொண்ட நாடுகளில் பொருந்தியதை தேர்வு செய் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. இதற்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் டி. இந்தியாவும் மக்களாட்சி கொண்ட நாடு தான், அமெரிக்காவும் மக்களாட்சி கொண்ட நாடு தான், பிரான்ஸும் மக்களாட்சி கொண்ட நாடு தான். அடுத்து இருபத்தி ஏழாவது கொஸ்டின் பாருங்கள், பொருந்தாததை தேர்வு செய் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. இதற்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் டி, பொருந்தாதது எதுவும் இல்லை. மாநிலங்களவை எப்படிலாம் அழைக்கப்படுது? ராஜ்யசபா, மேலவை. அதே மாதிரி மக்களவை, லோக்சபா, கீழவை.
அதே மாதிரி ஆப்ஷன் சி பாருங்கள், இந்தியா பகுதி கூட்டாட்சி அமைப்பை கொண்டுள்ள நாடு. நமக்கு மூணுமே சரியாக தான் பொருந்திருக்கு, அதனால் பொருந்தாதது எதுவும் இல்லை. அடுத்து இருபத்தி எட்டு பாருங்கள், சுதந்திர இந்தியாவின் முதல் பொது தேர்தல் நடந்த ஆண்டு எது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. எந்த ஆண்டுனா ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு வரை. எந்த டேட்லனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று அக்டோபர் இருபத்தி ஐந்து முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு பிப்ரவரி இருபத்தி ஒன்று வரைக்கும் நடந்திருக்கும். அடுத்து இருபத்தி ஒன்பது பாருங்கள், சுதந்திர இந்தியாவின் முதல் பிரதமர் யார் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. சுதந்திர இந்தியாவின் முதல் பிரதமர் யார்னா ஆப்ஷன் சி ஜவஹர்லால் நேரு அவர்கள் தான். அடுத்து முப்பதாவது கொஸ்டின் பாருங்கள், உங்களுக்கான கேள்வி இது. இதற்கான சரியான ஆன்சரை நீங்கள் தான் கமெண்டில் சொல்லணும். அரசியல் சட்ட மசோதா, அதாவது நூற்றி இருபத்தி ஒன்பதாவது சட்ட திருத்தம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எதனை சார்ந்தது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இது ஒரு கரண்ட் அஃபைர். இதற்கான சரியான ஆன்சரை நானும் கமெண்டில் பின் பண்ணி வைக்கிறேன், தெரியாதவங்க பார்த்துக்கோங்க. அவ்வளோதான் நண்பர்களே. நாளைக்கு தமிழ் மற்றும் கணிதத்திற்கான தேர்வு இருக்கும், தவறாமல் எல்லோரும் அட்டன் பண்ணுங்கள். அடுத்த லெசன் பதினேழில் சந்திப்போம்.